ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை வயசான சிங்கமும் தந்திர நரியும். வாங்க பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியை ஒரு சிங்கம் ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தது. சிங்கத்தோட கம்பீரத்தாலும் வீரத்தாலும் காட்டில் நடக்கிற அந்த சின்ன சின்ன சண்டை, திருட்டு எல்லாத்தையுமே சரி செஞ்சு நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த சிங்கத்துக்கு வயசாகுது. அந்த வயசான சிங்கம் முன்ன மாதிரி ஓடி ஆடி வேட்டையாடுறதோ இல்லை காட்டு பிரச்சனை தீக்கிறதோ எதுவுமே முடியலை. அதால அதே காட்டில் வாழ்ந்துட்டு இருந்த தந்திர நரி இந்த விஷயத்தை கவனிக்குது. அந்த தந்திர நரி எல்லா மிருகங்களையுமே கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுது. நம்ம காட்டு ராஜாவுக்கு வயசாயிடுச்சு, அதனால இந்த காட்டை சரியா ஆட்சி செய்யவே முடியல. அதனால புத்திசாலித்தனத்துல சிங்கத்தை விட நான் தான் சிறந்தவன், அதனால என்னை அரசனா தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லுது. உடனே முன்ன பின்ன யோசிக்காத காட்டு மிருகங்கள் தந்திர நரியோட பேச்சை கேட்டு நரியவே தங்களோட அரசனா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட சிங்கம் காட்டு மிருகங்கள் தவறா முடிவெடுத்துருச்சே அப்படின்னு வருத்தப்படுது. இருந்தாலும் இந்த வயசான காலத்துல நமக்கு எதுக்கு அப்படின்னு அமைதியா போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுக்குள்ள ஒரு சண்டை வருது. ஓநாய் கூட்டமும் கரடி கூட்டமும் சண்டை போடுறாங்க. அதனால காட்டுக்குள்ள இருந்த அமைதியே போயிடுச்சு. உடனே காட்டு மிருகங்கள்லாம் சேர்ந்து புது அரசனான நரிக்கிட்ட போய் இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட நரியுமே ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போய் சண்டை நிறுத்த சொல்லி கேட்குது. இதை கேட்ட ஓநாய் கூட்டம் ரொம்ப கோவப்பட்டு நரியை அடிச்சு துரத்திடுறாங்க. சரி, அப்ப கரடி கிட்டையாவது கேட்போன்னு கரடி கூட்டத்துக்கிட்ட போய் சண்டை நிறுத்த சொல்லி சொல்லுது. அதுக்கு கரடி கூட்டமும் நரியை அடிச்சு துரத்திடுறாங்க. சோர்ந்து போன நரி என்னதான் புத்தி கூர்மையா இருந்தாலும் உடல் நலம் இருந்தாதான் காட்டையே ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறத உணருது. உடனே எல்லா காட்டு மிருகங்களையுமே கூப்பிட்டு தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு காட்டு மிருகங்கள் கிட்ட மன்னிப்பு கேட்குது. இதை கேட்ட காட்டு மிருகங்கள் எல்லாம் இப்ப என்ன செய்யறது அப்படின்னு குழம்பி போய் நிக்கிறாங்க. உடனே சிங்கராஜா கிட்ட போய் நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. உடனே சிங்கராஜாவும் அதுக்கு ஒரு யோசனை வருது. பக்கத்து காட்டுல வாழ்ற தன்னோட தம்பி சிங்கத்தை இந்த காட்டுக்கு வர சொல்லி குரங்கு கிட்ட சொல்லி அனுப்புது. அந்த வயசான சிங்கத்தோட செய்தி கேட்ட தம்பி சிங்கம் அண்ணன் வாழ்ற காட்டுக்கு வருது. அண்ணன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அதே காட்டுக்கு ராஜாவாக பதவி எடுக்குது. ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போன புது சிங்கம் சண்டை நிறுத்த சொல்லுது. சிங்கத்தோட பலம் தெரிஞ்ச இந்த ஓநாய் கூட்டம் அமைதியா போயிடுச்சு. அதே மாதிரி கரடி கூட்டமும் சண்டை நிறுத்திடுச்சு. இதை பார்த்த எல்லா மிருகங்களுமே தங்களோட புது அரசனை வாழ்த்துறாங்க. அதே நேரத்துல வயசான சிங்கராஜாவையும் வாழ்த்தி நன்றி சொல்றாங்க. ஹாய் டேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே ஒரு இலக்குங்கிறது கண்டிப்பா இருக்கும். அந்த இலக்குக்கு தேவையான உழைப்பை போட்டு நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இலக்கை அடையிறதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதனால தகுதியை வளர்ப்போம், இலக்கை அடைவோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.